ஒரு அண்மை செய்தி, breaking news. புனித ரமலான் மாதத்தை ஒட்டி நடந்த நேற்று நடிகர் விஜயுடைய தமிழக வெற்றி கட்சி சார்பிலே ஒரு இஃப்தார் விருந்து அளிக்கப்பட்டது. அந்த இஃப்தார் விருந்து தமிழக அரசியலில் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்று பலரும் சொல்லுகிறார்கள். குறிப்பாக இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரவிருக்கும் நிலையிலே சிறுபான்மையினருடைய வாக்குகளை குறிவைத்துத்தான் இந்த மாதிரி நடவடிக்கைகளை நடிகர் விஜய் எடுத்தார் என்று சொல்லப்படு சொல்லப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் சிறுபான்மையினரை பொறுத்தவரை தமிழகத்தில் அவர்கள் என்றென்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஆதரவாக இருக்கிறார்கள், அந்த கட்சிக்கு தான் வாக்களித்து வந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த சூழ்நிலையிலே நடிகர் விஜயுடைய இந்த முயற்சி அவருடைய கட்சியினுடைய அரசியல் பயணத்துக்கு ஆதரவாக அமையக்கூடுமா என்று பலரும் கேள்வி எழுப்புகிறார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே முஸ்லிம் முஸ்லிம் மத வாக்குகளுக்கு வேண்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவை உதறி தள்ளியது என்பது நினைவிருக்கலாம். அந்த பின்னணியிலே இப்பொழுது நடிகர் விஜயுடைய இந்த நடவடிக்கை பலராலும் ஆர்வத்தோடு பார்க்கப்படுகிறது.